இப்போ நம்ம பிறந்ததே, நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம பிறந்ததே ஒரு கர்மாவுடைய அடிப்படையில தான் நம்ம பிறந்திருப்போம். அதனாலதான் ஒரு ராசியில நம்ம நிக் ஒரு நட்சத்திரம் நிற்கும் போது அந்த நட்சத்திரத்துலதான் நம்ம பிறந்திருப்போம். ஏன் இப்ப புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏன் பூச நட்சத்திரத்துல பிறக்கக்கூடாதா? ஏன் ஆயில்யத்துல பிறக்கக்கூடாதா? அப்ப அவங்களுடைய முற்பிறவியில அவங்க எந்த நட்சத்திர இறுதியில் திசை நடந்து கொண்டிருந்ததோ அந்த நட்சத்திரத்தினுடைய முடிவு அந்த இந்த நட்சத்திரம் ஆரம்பம். அப்ப இந்த ஆத்மா புனர்பூச நாலாம் பாதத்துல பிறந்திருந்தா முற்பிறவியில புனர்பூச மூணாம் பாதம் வரைக்கும் அந்த திசை நடந்திருக்கும். குரு திசையில தான் அவங்களுடைய இறப்பு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதனாலதான் அந்த குரு திசையிலேயே மறுபடியும் பிறப்பு அப்படிங்கிறது இந்த ஆத்மாவுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுது. நான் சொல்லலைங்க, ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் நல்ல பலன் கொடுக்கும். ஆஹ் ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, எனக்கு சுக்கிர திசைங்க, எனக்கு எல்லாரும் சூப்பரா இருக்குனாங்க, ஆனா எனக்கு அந்த திசை ஒண்ணுமே செய்யல. ஆரம்பத்துல சொல்லையில தெரியாது. ஒரு பத்து வருஷம் கழிச்சு சுக்கிர திசை இருபது வருஷங்களா, ஒரு பத்து வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, என்னங்க சுக்கிர திசைனாங்க, ஒரு பத்து வருஷம் ஆயிப்போச்சு, சுக்கிர திசைக்கு உண்டான ஒரு அந்த அமைப்பே இல்லை என் ஜாதகத்துல, ஆனா பார்த்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்ப ஏன் அந்த சுக்கிரன் நம்மளுடைய ஜாதகத்துக்கு, நம்மளுடைய ராசிக்கு, நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனாலதான் அந்த கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணல. புரியுதுங்களா? அப்ப எந்த வீட்டுல நின்னா நின்னு திசை நடத்துனா என்ன பலன் கொடுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ பன்னிரெண்டு ராசிக்கும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது நாம எதை அனுபவிக்க பிறந்தோம் அப்படிங்கிறது சொல்றது, அதை எப்படி அனுபவிப்போம் அப்படின்னு சொல்றது வந்து சந்திரன். ஏன்னா திசாபுத்தி வழியா தான் சந்திரன் மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வழியாகத்தான் நம்ம மனிதர்களாகிய நாம இயங்கிட்டே இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஏன்னா நம்ம பிறந்துட்டோம். நேத்து நான் என் ஒரு விஷயத்தை நினைச்சேன்னா அந்த விஷயத்தை இன்னைக்கு நினைப்பேனா நினைக்க மாட்டேன். அப்ப ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய மனமானது மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப சந்திரன் தான் அதற்கு காரகன். இப்ப சந்திரன் தான் திசை நடத்தக்கூடிய ஒரு கிரகமாகவும் நமக்கு செயல்படுது. சந்திரன் வழியாகத்தான் நாம் அனுபவிக்கக்கூடிய நன்மையோ தீமையோ நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அப்பதான் அதனாலதான் நான் சந்திரனை மெயினா பேஸ் பண்ணுவேன். எல்லாரும் சொல்லுவாங்க லக்னங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம, ராசிங்கிறது பொதுவானது. இருந்தாலும் அந்த ராசி வழியா தான், சந்திரன் வழியா தான் நம்மளோட திசையானது வேலை செய்யும் இல்லைங்களா?
கும்பராசி கும்பலக்னம். ஒரு நிமிஷம். கும்பத்துல என்ன நட்சத்திரம் இருக்கு? அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தா செவ்வா, செவ்வா, ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன். கும்பத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வா, செவ்வாய் எப்படி இருக்காரு? செவ்வாய் சமமா இருக்காரு. அடுத்து ராகு கேது எப்படி இருக்காங்க? நட்பா இருக்காங்க. அடுத்து குரு எப்படி இருக்காரு? சமமா இருக்காரு, ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. சனி ஆட்சி மூலத்திரிகோண வீடு. புதன் எப்படி இருக்காரு? சமமா இருக்காரு. கேது நட்பா இருக்காரு. சுக்கிரனும் பார்த்தீங்க அப்படின்னா நட்பு தான். சனி பகவானுக்கு சுக்கிரன் நட்பு. சூரியன் மட்டுமே பகை. சந்திரன் சமம். இதுல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஒவ்வொரு கிரகத்தினுடைய வீட்டில் ஒவ்வொரு கிரகம் பகையா இருக்கும். அதனாலதான் திருமண பொருத்தம் பார்க்கும்போது ராசி மூணு பதினொன்று அஞ்சு ஒம்பது ஒன்று ஏழு வந்தாலும் கூட அந்த நட்சத்திரம் நின்ற கிரகம் பகையா இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம இந்த திருமண பொருத்தத்துல நம்ம சொல்லுவோம். அதே மாதிரிதான் தசாபுத்தி நடக்கும்போது தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் பகை, நீசம் இந்த மாதிரி விஷயம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக நமக்கு அந்த திசை புத்தி நமக்கு பலன் கொடுக்கும். சரி, கும்பராசி கும்பலக்னத்தில் பிறந்தா முதல்ல அவிட்டத்தில் பிறப்பாங்க. அவிட்டத்தில் பிறந்தா செவ்வாய் திசை, செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி ஓகே. இப்போ செவ்வாய் யாரு? நாலு ஒன்பது குடையவர். இப்போ அம்மா அப்பாவுடைய அரவணைப்பு, அம்மா அப்பாவுடைய சொத்து சுகங்கள், இது எப்படினாலும் அப்பா அம்மா சொத்து சம்பாதிச்சு வச்சிருவாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுத்துருவோம். சமமாக இருக்கும், ஒன்றும் பெருசாக அதிகமாகவும் கொடுக்க மாட்டாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. சுய சொத்து பெரிய அளவுக்கு அந்த, ஏன்னா அந்த திசை ஆரம்பத்திலேயே வந்துடுது இல்லையா, அப்ப பெரிய அளவுக்கு அந்த திசை சப்போர்ட் பண்ணி பண்ணாது. அடுத்து ராகு திசை. ராகு திசை சூப்பர். ஆனா ராகு நிற்கக்கூடிய இடத்த பொறுத்து. இப்ப ராகு போய் பகை வீட்டுல நின்றாருன்னு வச்சுக்கோங்க, கடகத்துல ராகு நின்று திசை நடத்துது, என்ன பண்ணும்? கும்பத்துக்கு பூரா கடனை கொடுத்துரும், நோயை கொடுத்துரும், வழக்கை கொடுத்துரும், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத மன உளைச்சலை கொடுத்துரும். அதையும் நம்ம பார்த்துக்கணும். குரு நல்லா இருக்கார். இப்ப இங்க கும்பத்துல குரு இருக்கார், சமம். அவரு ரெண்டு பதினொன்னு கூடையவர். இவங்களுக்கு எப்பவுமே பணத்துக்கோ இவங்க இவங்களோட ஆசைப்படுற விஷயங்களோ நடக்கிறதுல எந்த பிரச்சனையும் வராது. இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நடத்திடுவாங்க. அதே மாதிரி பணமும் அப்படிதான், வேணும்னா வந்துடும். இப்போ பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு எப்பவுமே ஒரு மீடியமா இருப்பாங்க. அடுத்தது புதன், அஞ்சு எட்டாம் அதிபதி. பெரிய பிரச்சனைகள் வராது, பெரிய பிரச்சனைகளுக்கு போக மாட்டாங்க. மனசு பெரிய பிரச்சனைகளை நாடாது. ஒருத்தர் இல்லை நான் அடிதடி சண்டை வெட்டு குத்து எதுக்கு வந்தாலும் சரி எதையும் வேண்டான்ட்டு வரக்கூடியவங்க. இப்போ புதன் திசை புதன் புத்தி ஓகே. அடுத்து கேது நட்பு. இப்போ கும்பத்துல கேது இருக்கு. அடுத்து ராகு இங்கே தான் வரப்போகுது கோச்சாரத்துல. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ராகு கேது வந்துருச்சு, ஜென்மத்துல வந்துருச்சு அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். அந்த மாதிரி அதான் சொல்றேன், கோச்சாரத்திலே அந்த கிரகம் அதே மாதிரி அந்த திசாபுத்தி நடக்கும்போது அந்த பாதிப்புகள் இருக்காது. சுக்கிரனும் பிரச்சனை இல்லை. சூரியன் கும்பலக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி. எப்பவுமே இந்த கும்பராசி கும்பலக்கணக்காரங்களுக்கு வாழ்க்கை துணை எப்பவுமே எதிரியா தான் இருப்பாங்க. இவங்க கருத்துக்கு அவங்க கருத்துக்கு ஒத்து போகாது. ஏன்னா அங்க சூரியன் பகை, அப்பா அப்பாவுக்கு இவருக்கு ஒத்தே போகாது. நண்பர்கள் நல்லா பார்த்தா அப்படியே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, ஆனால் அங்கேயும் பகை வந்துடும். இவங்களோட அந்த ஏழாம் இடம் சார்ந்து ஒரு சுய தொழில் பண்ணாலும் அந்த தொழில் மூலமாக பாதிப்படைவாங்க. வாடிக்கையாளர் வரமாட்டாங்க. முதல் வாடிக்கையாளருக்கு நல்லா இருந்தா தானே வாடிக்கையாளர் வருவாங்க, வந்தா தானே தொழில் நடக்கும். இப்போ வாடிக்கையாளரே பகையா இருக்கு. ஒரு நாளைக்கு அந்த கடைக்கு வந்தாங்கன்னா அடுத்த நாள் அந்த கடைக்கு வர மாட்டாங்க. ஏன்னா அது ஏழாம் இடம். இப்போ சொந்த தொழில் அவங்களுக்கு ஒத்து வராது. ஏன்னா ஆறாம் இடம் சந்திரன், ஆறு கூடையவர் ராசிலேயே இருக்கார், லக்கணத்திலேயே இருக்கார். கும்பராசியில பண்ணாங்கன்னா வேலைக்கு போறது நல்லா இருக்கும். சந்திரன் எப்படி இருக்காருங்க? சந்திரன் சமமா இருக்கார். இப்போ வேலை வருமானம் இதெல்லாமே சமமா இருக்கும். ஆனா அதே சொந்த சொந்த தொழில் பண்ண என்ன ஆகுங்க? இழப்பை சந்திக்க வேண்டி வரும்.
அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் பிரச்சனையே இல்லை. அதான் சுக்கிரன் தான் சொல்றேன், நாலு ஒன்பது கூடையவர், செவ்வாய் மூணு பத்து கூடையவர். அப்ப தொழிலெல்லாம் இருக்கும், வேலை செஞ்சாங்கன்னா வேலைக்கெல்லாம் போவாங்க. ஆனா சுயமா சொந்தமா தொழில் பண்ணி ஒரு பெரிய லெவலுக்கு வரணும்னா வர முடியாது. ஏன்னா சூரியன் தான் பெரிய லெவலுக்கு வர்றது. அந்த மாதிரி இந்த கிரகங்கள் அந்த வீட்டுல நின்னா பகையை கொடுக்கும். இப்ப மாசி மாசம் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா சூரியன் எங்க இருப்பாரு? கும்பத்திலேயே தான் இருப்பார். நம்ம சூரியன் கும்பத்துல இருக்கிறனால நம்ம என்ன சொல்லுவோம்? கும்பத்தில் சூரியன் என்றால் அவன் அரசாங்கத்தில் நல்ல உத்தியோகத்தில் இருப்பான். ஏன்னா பதினொன்றாம் இடம் இல்லையா காலச்சக்கரத்துக்கு அப்படின்னு ஒரு கவி சொல்லுவாங்க. ஆனா கும்பத்துல சூரியன் இருந்தா ஏழாம் அதிபதி அங்க பகைய போயிடுறார். அப்ப அரசு அரசியல் சார்ந்த விஷயங்களுக்கு போனா அடிதான் வாங்கணும். இவங்களை தான் இந்த சனின்னா அந்த சூரியன்னா என்னென்ன போலீஸ், அரசாங்கம் இல்லையா, செவ்வாய் தான் காவல்துறை. இருந்தாலும் இந்த அரசாங்க அதிகாரிகள் அப்பப்ப இவங்களுக்குள்ள பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் அந்த புத்தி வரும்போது, இந்த திசை வரும்போது, இப்ப ஏழாம் சூரிய புத்தி வந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு திசை சூரிய புத்தி வருது, வீட்டுல பஞ்சாயத்து, ரெண்டு பேரும் பிரிஞ்சே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? சரி, அடுத்தது மீனம்.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் மறக்காம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணியிருக்காங்களா இல்லையா?
கண்டிப்பாக நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் லைக் பண்ணிருக்காங்க.
Okay okay okay
ஐநூற்றி ஐம்பது பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காம வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
okay.
உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் எல்லாருக்குமே சேரட்டும். இது நிறைய பேர் வந்து நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க மேடம், இந்த ஜாயின் பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்கீங்க. அதே நம்பர் தான். இந்த நம்பருக்கு நீங்கள் அப்புறமா வாட்ஸ்அப் பண்ணுங்க, டீட்டெயில்ஸ் கொடுங்க, பார்த்து சொல்லிடுவோம்.